வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பத்திரி ராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, குழந்தை தாமதத்தை ஜாதகத்தில் அறிய முடியுமா? இது ஒரு நாலு சுட்சமம், அவ்வளவுதான். குழந்தை தாமதத்தை ஜாதகத்தில் அறிய முடியுமா? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology B S S central government approved. அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். குழந்தை தாமதத்தை ஜாதகத்தில் அறிய முடியுமா? ஃபர்ஸ்ட் சுட்சுமம் என்ன அப்படின்னா, அதாவது லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டில் குரு அமர்ந்தால், அதாவது குரு தான் புத்திரகாரகன், அவரே காரக பாவக நாஸ்தியா ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தால் குழந்தை தாமதமாக பிறக்கும். ஓகேவா? அடுத்து இரண்டாம் சுட்சுமம் என்னன்னா, லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டில் சனியோ கேதுவோ அமர்ந்தால் குழந்தை தாமதம். அதாவது கேது ஐந்தாம் வீட்டில் கேது இருந்தால் அதிக தாமதமாகும், நிறைய ட்ரீட்மெண்ட் செலவு அப்படி ஆகும். சனி இருந்தால் ஓரளவு ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு குழந்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம், தாமதம், மொத்தத்தில் தாமதம். அதே மாதிரி மூன்றாவது சுட்சமம் என்னன்னா, லக்கணத்திலிருந்து எட்டாம் அதிபதியாக சூரியன் இருந்து எட்டாம் அதிபதியாக சூரியன் இருந்து அவர் போய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தால் குழந்தை தாமதமாக பிறக்கும். அதே மாதிரி லக்கணத்திலிருந்து எட்டாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அவர் ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்தாலும் குழந்தை தாமதமாகும். சூரியன் எட்டாம் அதிபதியாகி ஐந்தாம் இடத்துல இருந்தா குழந்தை தாமதம், செவ்வாய் எட்டாம் அதிபதியாகி ஐந்தாம் இடத்துல இருந்தா குழந்தை தாமதம். இந்த நாலு சுட்சமங்கள். குழந்தை தாமதமாக பிறக்கவில்லையே என்று கவலைப்படுவோர் இந்த மாதிரி அமைப்பு தங்களுக்கு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி இறைவனை வணங்கி அதற்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்று ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.